நம்ம வந்திருக்கோன்னா பட்டாசு கடைக்கு வந்திருக்கோம். தீபாவளிக்கு ஆஃபர் இங்கே தான் ரொம்ப கம்மின்னாங்க. பாருங்கள், இந்த இடம் தெரியுதான்னு பாருங்கள் மறக்காமல். லட்சுமி நரசிம்மர் பட்டாசு கடை. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஆஃபர் வச்சு இப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பட்டாசு எடுக்க போகிறோம். வந்து பாருங்கள். பாருங்கள், இங்கேருந்து பட்டாசு ஸ்டார்ட் ஆகுது. சும்மா ஒரு வீடியோ தான்டா. பட்டாசு கடை சக்கையாக சேல சேல் ஆகுது. இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நீங்கள் யாருனா இருந்தீங்கன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. என் பேர் சொல்லுங்கள், மணின்னு சொன்னீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க பத்து பர்சன்டேஜ். ஸ்கை ப்ரோ, அது எவ்வளோ ப்ரோ அந்த ஆறு அடி பைப்பு?
அது ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி இந்த இது மூ த்ரீன்னு ஒன்று.
எட்நூறு. அது வந்து three twenty five.
Three twenty ஃபைவா? ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு ப்ரோ, ஒரு இன்ச்சு ப்ரோ.
மைக் கிட்ட மைக். அது ஃபிஃப்டீன் ருபீஸ் ப்ரோ.
ஃபிஃப்டியா? இந்த ஸ்கை விஸ்லிங் ராக்கெட்டு.
அது வந்து லிஸ்ட்டில் பார்க்கணும்.
<laughs>